தாராபுரத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு போக்குவரத்து துறை சார்பாக சிஎஸ்ஐ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண்களுக்கு பாதுகாப்பு, போக்சோ சட்டம், போக்குவரத்து விதிகள் குறித்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. மாண்மை தேசிய சட்டப்பணிகள் ஆணையக்குழு அவர்களின் ஆணைப்படி தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பாக தாராபுரம் சிஎஸ்ஐ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பற்றியும் போக்குவரத்து விதிகள் பற்றியும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பள்ளியின் ஆசிரியர் முனைவர் பொன்னம்மாள் வரவேற்றார். தாராபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக காவலர்கள் பொன்னுசாமி, ஆசை தம்பி ஆகியோர்கள் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிகள் பற்றியும் தலைக்கவசம் அணியுமாறு தங்களது பெற்றோர்கள், உறவினர்களிடம் தெரிவியுங்கள், சாலை பாதுகாப்பு பற்றி கூறினார். தாராபுரம் வழக்கறிஞர் திருமதி சகுந்தலா பேசுகையில், பெண் குழந்தைகள் தற்போது செல்போன் பயன்படுத்தினால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடம் நிறைகுறைகளை கூறுங்கள் என்றார். தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் எம் ஆர் ராஜேந்திரன் பேசுகையில், மாணவிகள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு அழையுங்கள். சமுதாயத்தில் நல்ல பெயரெடுக்க மாணவ சமுதாயம் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றார். தாராபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் கலைச்செழியன் பேசுகையில், கரு உருவானதிலிருந்தே பெண் குழந்தைகளுக்கான சட்டம் தொடங்கி தொட்டில் குழந்தை, போக்சோ சட்டம், புதுமை பெண் போன்ற பல திட்டங்கள் பெண் குழந்தைகளுக்கு உதவியாக உள்ளது. ஆகவே பெண் குழந்தைகள் இதை பயன்படுத்தி நன்கு படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என கூறினார். தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி பேசுகையில், மாணவ சமுதாயம் தெரியாமல் செய்யும் தவறு வாழ்க்கையை சீரழித்துவிடும். நோ கீ நோ ஹெல்மெட் என்ற சொல்லை தினமும் குடும்பத்தினரிடம் கூறுங்கள். பதினெட்டு வயதுக்கு முன்பு வாகனம் ஓட்டாதீர்கள் என்று கூறினார். போதைப் பொருட்கள் விற்பது பற்றி ஏதேனும் தகவல் தெரிவித்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்திலும் அல்லது அரசு உதவி எண்ணிலும் தெரிவியுங்கள். உங்களது பெயர், முகவரி வெளிவராது என்றும் எடுத்துரைத்தார். இறுதியாக பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திருமதி ஜீவா நன்றியுரை கூறினார். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சொல்லுங்கள், தலைக்கவசம் அணிஞ்சு வர சொல்லுங்கள், கார் ஓட்டினா சீட் பெல்ட் போட்டு வர சொல்லுங்கள், சாலை விதிகளை மதித்து போக சொல்லுங்கள், சாலை விதிகளை வந்து கடைபிடித்து போக சொல்லுங்கள். எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏங்க இங்கே வாய்ப்பளித்த வட்ட சட்டப்பணிகள் குழு தலைவர் என் மரியாதைக்குரிய கலைச்செழியன் சார் அவர்கள், என்னோட சீனியரும் கூட, ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும், பல ஆப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க இந்த வயசில். தேர்டு நான் சொல்கிறது, எங்கே போனாலும் உங்கள் பேரண்ட்ஸோட போங்க. தனியாக வந்து உறவினர்கள் வீட்டில் தங்குறதோ மற்ற தேவையில்லாத இடங்களில் வந்து இல்லாமல் ஸ்டே பண்ணாதீங்க இந்த வயசில். அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறது, பேரண்ட்ஸ் கிட்ட எதாக இருந்தாலும் ஓப்பனாக இருங்க. அம்மா அப்பா கூட டெய்லியும் ஃப்ரீயாக பேசுங்க, விளையாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. என்ன ஸ்கூலில் நடக்குதோ அதை ஓப்பனாக பேசுங்க. அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லுங்க. கூட பிறந்த தங்கச்சி, தம்பி, அக்கா இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுட்டு அவங்களோட ஃப்ரீயாக பேசுங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து குழந்தைங்க யாரும் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசுகிறதே இல்லை. உண்மை தானே? எத்தனை பேர் பா தாத்தா பாட்டிகிட்ட பேசுகிறீங்க?
சூப்பர். பெண்களுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா இதுலேயுமே வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி. அப்புறம் வகுப்பு ஆசிரியர்களிடம் வந்து எத்தனை சப்ஜெக்ட் இருக்குதோ அத்தனை சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் கிட்டவும் டெய்லியும் விஷ் பண்ண பழகுங்க. இப்போத்த குழந்தைங்க யாரும் விஷ் பண்ணுறதே இல்லை. பண்ணுறீங்களா? எல்லா டீச்சர்ஸ் கிட்டவுமே பண்ணுறீங்களா? சூப்பர். அடுத்ததாக வந்து.
தெரியும். ஆனால் இன்னைக்கு படிக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து யார் சொல்கிறா? ஒன்லி குருட்டு மக்கப் தான். சென்ட்ரல் நாலேஜை யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஆனால் அரசு பள்ளிகளிலே இன்னைக்கு முழுக்க முழுக்க ஜென்ரல் நாலேஜ் சார்ந்தா இருக்குது. நீங்கள் எந்த காம்படிஷன் எக்ஸாமுக்கு போனீங்கனாலும் நீங்கள் தான் ஃபஸ்ட் வருவீங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் வர முடியாது. ஏன்னா அவங்க ஒன்லி மனப்பாடம் மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுத வேண்டியதான். அது வந்து ஒரு செயின் பிரேக் ஆயிடுச்சுன்னா அந்த ஆன்சர் போயிடும். அந்த சூழ்நிலைகளுக்கு இல்லாமல் இந்த த அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து இங்கே படிக்க வந்திருக்கிறதுக்கு நான் ரியலி ஹாப்பி. ஏன்னா நானும் அரசு பள்ளியில் தான் படித்து ரொம்ப தப்பி தப்பி படித்தேன். எனக்கு ப்ளஸ் டூ வரும்போதே ஏபிசிடி எத்தனை எழுத்துன்னு தெரியும். நாங்களாம் வில்லேஜ் ஸ்கூலில் படித்தோம். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அரசு பள்ளியிலே நகரில் இருக்கிற பள்ளியில் படிக்கிறீங்க. நாங்கள் வில்லேஜ் ஸ்கூலில் வந்து படித்தோம். வில்லேஜ் ஸ்கூலில் ஏன்னா ஆசிரியர்கள் வர்றதே அவங்களுடைய ஃப்யூச்சர் பாதிச்சதுனால் அது உங்களையும் சேர்த்து தான் பாதிக்கும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த ஃப்யூச்சர் வந்து எல்லாத்துக்கும் உங்கள் ஃபேமிலியை டோட்டலாக வந்து பாதிக்கக்கூடிய சிரமத்துக்கு ஆளாகப்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட தயவு செஞ்சு ரகசியமாக சொல்லி, அம்மா அண்ணன் இப்படி பண்ணுறான், தம்பி இப்படி பண்ணுறான் அப்படிங்கிறத சொல்லி திருத்துவதற்கு வாய்ப்பு பெறுங்கள். சரிங்களா?
சொல்லியிருக்காங்க, ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் தான் வருவாங்க, ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் தான் வருவாங்க. நீங்கள் புரிய வைக்க முடிஞ்சால் புரிய வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே லெவன்த் டு டென்த்து லெவன்த் டுவெல்த்தில் நாங்கள் அனுப்ப மாட்டோம், நான் கிளாஸ் தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக என்று அறிவது குற்றம் என்று அதை தடை பண்ணாங்க. அதை மீறி ஆனா பின்னான்னு சொல்கிற மருத்துவரை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்படின்னு உங்களுக்கு அங்கிருந்தே பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தொட்டில் குழந்தைகள் ஒரு திட்டம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முறை தவறி பிறக்கிற குழந்தைகளை கொண்டு என்ன பண்ணுவாங்க, கழுத்து நெரிச்சு கொன்றுவாங்க, குப்பத்தொட்டியில் போட்டுருவாங்க, டிச்சுக்குள்ளே போட்டுருவாங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதை தடுக்கிறதுக்காக, பெண் குழந்தை காப்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தொட்டில் குழந்தை என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி, நீங்கள் வளர்க்க முடியலையா அந்த குழந்தையை தொட்டிலில் போட்டுருங்க, கவர்மெண்ட் வளர்த்துக்கணும்னு சொல்லி அதை வளர்த்து வர்றாங்க. ஆச்சுங்களா? அதுக்குப்படியாக தான் உங்களுக்கு போக்சோ போக்சோ சட்டம். போக்சோ சட்டத்தில் வந்து ஒரு பெண்களுக்கு, ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா எவ்வளோ வயசு இருக்கணும், வயசு எவ்வளோ இருக்கணும்?
இன்னும் தூங்குறீங்களா? அப்ப எந்திரிக்க சொல்லிடுவேன். தேர்ந்தெடுக்க முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு மெச்சூரிட்டி லெவல் பதினெட்டு வயசுக்குள்ள இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல, சட்டம் சொல்ல, அறிவியல் சொல்லுது. உங்களுக்கு உடல் ரீதியாக வளர்ச்சி இருக்காது ஒன்று, ரெண்டாவது மன ரீதியாக அந்த மெச்சூரிட்டி இருக்காது. அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு இருபது சிங் ஆட்சி காலத்தில் டூ தௌசண்ட் ஃபைவ்ல பர்த் ரைட், நீங்க பங்காளின்னு சொல்ற வார்த்தை இப்ப முடிஞ்சு போச்சு. பெண்களுக்கு ஒரே வயசுல ஒரு பெண்ணும் ஆணும் பிறந்தால் பெண்ணுக்கு ஆணுக்கு எவ்வளவு சொத்தில் பங்கிருக்கிறதோ அதே உரிமை பெண்ணுக்கும் உள்ளது என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது ஆட்சியில சட்டம் இயற்றினார்கள். ஆக உங்கள் சொத்து வந்தது எங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க கருவில் உருவாகும் போதே சொல்லிட்டு இருக்கேன், சரியா? அதுல இருந்து ஸ்கேன் இருந்து ஸ்கேன் பண்றது பெண்ணானா தப்புல இருந்து வந்துட்டு இருக்கேன், அப்படியே வந்துட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும்?
வழி வழியாக அந்த விஷயங்களெல்லாம் கற்றுக்கணும். இப்போ நிறைய பார்த்தா குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக நடக்கு. இப்போ கூட ஊதியூரில் கூட ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து விழிப்புணர்வு வந்து நம்ம இல்லாதது தான். நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும்னா டெய்லி வந்து பள்ளியில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் அப்பா அம்மா கூட ஷேர் பண்ணுங்கள். நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து அப்பா அம்மாவாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், தெரியாது. எது நடந்தாலும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் உங்கள் முதல் நண்பராக உங்கள் அப்பாவோ அம்மாவோ யாரோ உங்களுக்கு பிடித்த நபரை வந்து ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, லைஃப்பில் நல்ல ஒரு ரோல் மாடலாக எடுத்துட்டு நீங்கள் கைட் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளே வர, நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல, இந்த அளவுக்கு வரல. ஆனால் விழிப்புணர்வு இந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு ஆசிரியர் மக் என்ன சொல்ற ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில் வச்சாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராது. ரெண்டாவது வந்து மெயினாக எங்களுக்கு சொல்ல சொன்னது என்னென்னா, எல்லா ஸ்கூல்ஸ் போனாலும் ஆண் பெண்ணு வேறுபாடு இல்லை, ரெண்டு பேருக்கும் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு சின்ன தவறு தெரியாமல் செய்யும்போது அதனால் ஆண்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அவங்க வாழ்க்கையே போயிடுது. ஒரு பதினாலு வருஷம் இருபது வருஷம் அப்படிங்கிறது ஒரு ஜெயிலில் ஒரு சின்ன வயசில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அவங்களால பின்னாடி வந்து லைஃப்பில் என்ன செட்டில் ஆக முடியும் சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வு கொடுங்க, குழந்தைகிட்ட போய் பேசுங்க. டிராஃபிக் பற்றி மட்டும் ப பேசாதீங்க. இப்போ இருக்கிற இந்த போஸ்கோ இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்ல நிறைய இடங்கள்ல வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து பெண் குழந்தைகள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்மளால யாரும் பாதிக்கப்படக்கூடாது தவற. அது மாதிரி அது வந்து கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அது ஒரு பெரிய பிரச்சனைனா ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறீங்க. உங்கள் வாழ்க்கையில பின்னாடி அது ஒரு கரை மாதிரி ஆயிரும். என்னதான் நம்ம வந்து மறந்துட்டு அடுத்த நிலைமைக்கு போனாலும் நம்மளுடைய சின்ன வயசுல ஏற்படுற காயங்கள் வந்து எப்பவுமே நம்மளை தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். அதனால இதை ஏதாவது முதல்ல சொல்லிட்டு அடுத்தது வந்து டிராஃபிக் பற்றி ஏட்டையே வந்து உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாங்க. டிராஃபிக்கில் வந்து மெயினாக வந்து என்னென்னா, குழந்தைகளாக இருக்கீங்க, நீங்கள் ஸ்கூல் நோக்கி நோ ஹெல்மெட் அது வந்து அன்னைக்கு நல்லா பண்ணாங்க, என் கூட இருந்தாங்க சுதா மேடம், உங்களுக்கு நல்லா ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
அதை வந்து ஃபாலோ பண்ணீங்களா? நீங்கள் சொன்னீங்களா அப்பாட்ட ஃபாலோ? யாரெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க? வெரி குட், அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. ஏன்னா நடத்தின அம்மாவுக்கு திறமை இருந்தாலும் ஒரு அப்பா செய்யற வேலைகளை அம்மானால செய்ய முடியாது. ஏன்னா அப்பாங்கிறவர் வந்து நமக்கு வந்து எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு வழி நடத்திட்டு போறவர் அப்பா. அன்பை பொழியிறவங்க அம்மா. அம்மா வந்து குறைகளை கூட சில நேரம் சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்க ஹெல்மெட் போடலைன்னா வண்டியோட கீயை என்ன பண்ணக்கூடாது? கொடுக்க கூடாது. அந்த மாதிரி கம்பல் பண்ணுங்க, தவறு கிடையாது. நிறைய விபத்துகள் வந்து ஏற்பட்டே இருக்கு. சின்ன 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 விஷயங்கள்ல நிறைய பேரோட உயிரிழப்பு அதிகமாயிட்டே இருக்கு. எல்லாமே செல்ஃப் ஹிட்டு நிறைய ஆகுது. தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா செல்ஃபாக தான் போகிறாங்க, விழுகிறாங்க, அடிபடுறாங்க. ஒருவேளை ஹெல்மெட் போட்டிருந்தா ஒருவேளை அவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஸோ வந்து அதனால கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் வந்து போட சொல்லுங்க. கார் ஓட்டுறவங்களா இருந்தால் சீட் சீட் பெல்ட் வந்து அதனால உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் நிறைய வந்து இன்சூரன்ஸ் வந்து வந்திருக்கு. வெறும் வருஷத்துக்கு ஒரு எட்நூறுரூவா அந்த மாதிரி கட்டினீங்கன்னா நமக்கு ஒரு
விபத்து நடப்பதன் காரணங்களை பற்றியும் தலைக்கவசம், சீட் பெல்ட் போடுறதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி மிக அழகாக எளிமையாக எடுத்துரைத்த திரு ஆசை தம்பி காவல் அதிகாரி அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடுவில் கோகிலவாணி, நடுவில் இந்த கௌசிக் உள்ள வந்தா என்ன பண்ணுவீங்கிற மாதிரி கோகிலவாணி உள்ள வந்து ஜட்ஜிட்ட சொல்லிடுவேன், அதை சொல்லிடுவேன், இதை சொல்லிடுவேன். கவர்மெண்ட் பங்கு நீங்கள் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கிறீங்க, இதுக்கு பேசாம நாங்கள் கிளாஸ்லேயே உட்காந்துருக்கலாம், டீச்சர்லேயே நல்லா பாடம் நடத்துவாங்க, இவனை போட்டு கொள்றாங்களேன்னு நினைக்கிறீங்களா? கால் ஊனமுற்றவர்கள், ஊனமுற்ற சொல்றாரு, மாற்றுத்திறனாளிகள், எல்லா மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே வாக்கு செலுத்தலாம். வயதானவர்கள், முதியவர்கள் எல்லாம் வாக்கு செலுத்தலாம்.
விஷயம் என்னன்னா, கண்டிப்பா உங்க வீட்டுல சொல்லி உங்க அனைவருக்குமே மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லிருங்க. புரியுதுங்களா? நம்ம உயிரில்லாத பொருளான வாகனங்களுக்கெல்லாம் கம்பல்சரி.
தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பாடங்களை நல்லா புரிஞ்சு படிக்கணும், மனப்பாடம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் போதைப் பொருளுடைய தீமைகளை பற்றியும் அழகாக எடுத்துக்கொள்கிறேன். மற்றும் சட்டத்தில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது என்பதையும், சொத்தில் பங்கு, தொட்டில் குழந்தை திட்டம், பாஸ்கோ சட்டம் உள்ளது என்பதை பற்றியும், பெண் கல்வி மிக மிக முக்கியம் என்பதை பற்றியும் அழகாகவும் நகைச்சுவையாகவும் எடுத்து கூறிய அண்ணன் திரு கலைச்செழியன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக்